Hello friends, welcome to my channel. காய்கறி எதுவும் இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு கட்டு pudhina இருந்தால் போதுங்க. சிம்பிளான சுவையான ஒரு kulambu recipe செஞ்சிடலாம். எப்பவுமே pudhina thuvaiyal, pudhina chutney, pudhina sadhamனு செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வாய்க்கு ருசியாகவும் இருக்கும், சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், முழு சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த வெங்காயத்து கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கணும்னா நான் காமிச்சிருக்க மாதிரி வெங்காயம் இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சீரகமும் மிளகும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. சீரகமும் குருமிளகும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. அது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக சேர்த்துனீங்கன்னா ஒன்று சேருங்க, போதுமானதாக இருக்கும். சின்ன தக்காளியாக சேர்த்துனீங்கன்னா ரெண்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகும் சேர்த்துருக்குறோம். இந்த வரமிளகாயும் சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வெந்து வதங்கி வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுக்கோங்க, டக்குன்னு அடி பிடிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மல்லித்தூளை நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மல்லித்தூள் பச்சை வாசனை போலவுக்கு நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நல்லா க்ளீன் பண்ண ஃப்ரெஷ்ஷான pudhina இலையாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, முழு pudhina இலை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இந்த pudhina இலையை ரொம்ப சுருங்கெல்லாம் வதக்க வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா அந்த சூடுலேயே பரட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த pudhina இலை நிறம் மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும்னா போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு நான் காமிக்கிற மாதிரி வதக்கி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி pudhina இலை லைட்டாக நிறம் மாதிரி வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம், pudhina, தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொரகொரன்னு இல்லாமல் நல்லா வழுவழுப்பாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்தேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடயே ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க.
இது எல்லாத்துக்குமே நம்ம சின்ன வெங்காயமே சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் முழுசாக பெரிய வெங்காயத்தில் செய்யும்போது அந்தளவுக்கு நல்லா சுவையாக இருக்காது, இனிப்பாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்து செய்யுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த pudhina விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை. உப்பு சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே மிளகும் வர மிளகாயும் சேர்த்துருக்குறோம். அதனால் இப்போ இந்த சா குழம்பு மிளகாய்த்தூளோ இல்லை தனி மிளகாய்த்தூளோ சேர்க்கும் போது நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்மளாம் வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணி நல்லா கலந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு கன்சிஸ்டன்சியும் செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் வைக்கிறேன். அதனால் தண்ணி முதல்ல சேர்த்துன தண்ணியோட சரி திருப்பி எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் கொஞ்சம் இலக்கமாக வைக்கிற மாதிரி இருந்தால் சுடுதண்ணி கொஞ்சம் தே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான pudhina kulambu ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. கூட வடகமோ அப்பளமோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான pudhina kulambu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.